Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு பதினாறு வகையான காய்கறிகளை போட்டு ஒரு சாம்பார் வச்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இது அவ்வளவு சத்துக்கள் நிறைந்தது. எல்லாமே நமக்கு உடலுக்கு ரொம்ப நன்மை தரக்கூடிய காய்கறிகளாக இருக்குது. அதை நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஒன்று நீர் காய்கறிகள், இன்னொன்று பச்சை காய்கறிகள்னு. நீர் காய்கறிகளை தனியாக வேக வச்சுக்கணும், பச்சை காய்கறிகளை தனியாக வேக வச்சுக்கணும். எல்லா காய்கறிகளையும் நான் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு இரநூத்தம்பது கிராம் துவரம்பருப்பை எடுத்திருக்கேன். அதுக்கு தண்ணி ஊற்றி மூணு முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கணும். துவரம்பருப்பை நல்லா கொலைய வேக வச்சுக்கணும். ஒரு செம்பு தண்ணியும் ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். வாசனைக்காக இது கூட சீரகத்தையும் நான் சேர்த்து மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதுமானது, நல்லா குழஞ்சிரும். அதுக்கப்புறம் நாம் அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் முருங்கைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, நூல்கோல், Chow-Chow, பீன்ஸு, அவரைக்காய், கோவக்காய், முள்ளங்கி, புடலங்காய், பச்சை மிளகாய், ஒரு கப்பு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு தக்காளி, கருவேப்பிள்ளை கொஞ்சம், தேவையான அளவு உப்பும் சேர்த்து ரெண்டு டீஸ்பூனு மஞ்சத்தூளும் சேர்த்து ஒரு செம்பு தண்ணி, அதை வேகிற அளவுக்கு நல்லா அந்த காய்கறிகள்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் வச்சு நல்லா வேக விடணும். இது பூரா பச்சை காய்கறிகள், இது வேக கொஞ்சம் லேட்டாகும். நீர் காய்கறிகள் வேகமாக வெந்துடும். அதுக்காக நான் தனியாக நீர் காய்களை வேக வச்சுக்கிட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் எல்லா காய்கறியும் ஒன்றா சேர்த்து ஒன்றரை டீஸ்பூனு மிளகாய் தூளும் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காயையும் சேர்த்து வேக விடணும். வேக வச்சிருக்க பருப்பையும் சேர்த்துக்கணும். இது கூட ஒரு லெமன் சைஸு புளியையும் கரைச்சி ஊற்றிருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம் ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக பொரிய விட்டதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாயை இதுக்கு சேர்த்துருக்கேன், வாசனைக்காகவும் காரத்துக்காகவும். அது கூட சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து பத்து பல்லு பூண்டையும் சேர்த்து அது கூட கருவேப்பிள்ளையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணும். அதை தாளித்து ஊற்றுறதுக்கு உப்பு போதுமான சாம்பாரை பார்க்கையில் உப்பு பத்தலைன்னா அது கூட உப்பையும் நாம் சேர்த்துக்கணும். இது கூட நான் சேர்த்துருக்கிறது சுரக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், ஒரு மாங்காய். இதை தனியாக நான் வேக வச்சு இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம தாளித்த அதையும் சேர்த்து ஊற்றி இது கூட கடைசியாக கொத்தமல்லி தலையும் தூவி இறக்குனோம்னா சூப்பரான பதினாறு வகையான காய்கறிகள்லாம் போட்ட சாம்பார் ரெடி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம தோசைக்கு இட்லிக்கு கூட சாப்பிடலாம். ஒரு வாழை இலையை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா தொடச்சிட்டு வாழை இலையை சாதத்தை சுட சுட வச்சு அது மேலே சாம்பாரை ஊற்றி தொட்டுக்கிறதுக்கு ரெண்டு அப்பளத்தை வச்சு ஊறுகாயும் வச்சு சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த சாம்பாரை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.